Assalamu alaikum everyone. Hi friends, welcome back to Azrin Cooking First. I hope you all are doing well. இன்னும் ஒரு யூனிக்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது ஒரு vlog தான். அது எங்கே போகிறோம், எதில் போகிறோம், எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ டிக்கெட் சார்ஜஸ், அதில் என்னென்னலாம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாம் ஃபுல்லாக விளக்கமாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாங்கள் பேத்துட்டிக்கிற அந்த ரோட் தான் நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது நாங்கள் வந்து போகிறது கம்போலையில் இருக்கிற அம்புலுவாவ அந்த Tower தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு Tower தான். ரொம்பவும் ஸ்பெஷலாக இருக்கு. அண்ட் நாங்கள் எங்கிருந்து போகிறோம்னு சொன்னோம்னா கெண்டியிலிருந்து கம்போலைக்கு, கெண்டி டு கம்போலைக்கு வந்து சரியாக 31 கிலோமீட்டர் இருக்குது. கிட்டத்தட்ட 1 hour and 15 minutes வந்து travel பண்ணணும். ஸோ நாங்கள் பைக்கில் தான் இன்றைக்கி travel பண்ணுறோம். பைக் இல்லாமல் எங்களுக்கு பிக்மியில் போகிறோண்டா கூட எங்களுக்கு அதில் கூட பேத்திக்கலாம். அதுக்கு கூட சின்ன ஒரு சார்ஜஸ் தான் கொடுக்குறாங்க. அதே நான் உங்களுக்காக டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ நாங்கள் வந்து கம்போலைக்கு அந்த அம்புலுவாவ டவருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இருந்தாலும் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இந்த ரோட் வந்து வீடியோ எடுக்க காரணம் நெடும் ரோடு இல்லை, சுற்றி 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 அந்த மாதிரி ஏறக்கூடிய ஒரு ரோட் தான். இந்த டவரே ஒரு மலைக்கு மேலே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த Tower கூட ஒரு பெரிய ஒரு மலைக்கு மேலே தான் இருக்குது. அது வெஹிக்கலில் போகிற நேரம் எங்களுக்கு அது பெருசாக விளங்குதில்லை. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இதில் டிக்கெட் சார்ஜஸை பார்த்துடுவோம். அதாவது வந்து இதில் 5 வெஹிக்கலுக்கு வந்து உள்ளுக்கு போக இயலும். ஃபர்ஸ்ட் வந்து பைக், அதுக்கப்புறம் 3 வீலர், வேன், கார், பஸ் இந்த மாதிரி போகலும். பைக்குக்கு வந்து 100, 3 வீலுக்கு வந்து 150, வேனுக்கு வந்து 350, காருக்கும் அதே ப்ரைஸ் தான். பஸ்க்கு வந்து 500 ருபீஸ் எடுக்கிறாங்க. இப்போ அதை தவிர்த்து அந்த வெஹிக்கலுக்கு தான் அந்த சார்ஜஸ். தனியாக ஒருத்தருக்கு வந்து 100 ருபீஸ் ஆட் ஆகும். பைக்கில் 2 பேர் போகிறேன்னு சொன்னாக்கா அந்த 2 பேருக்கும் 100 படி 200, அதோடு சேர்த்து பைக்குக்கு அப்போ மொத்தமாக 300 ருபீஸ் வந்து டிக்கெட் சார்ஜஸ் வருது. அந்த டிக்கெட்டை எடுத்துட்டு இந்த பெய்த்து டிக்கிற வழி கூட எங்களுக்கு ரெண்டு சைட்லேயும் காடு இருக்கும். அந்த காட்டு வழியால தான் ஒரு மலைக்கு மேலே அகைன் வந்து மறுபடியும் நாங்கள் அந்த பைக்கில் ஏறிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பைக்கில் அப்படி போகிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அவங்கக்கிட்ட வந்து வேறு வெஹிக்கல் இருக்குது. 3 வீலர், வேன், கார் இந்த மாதிரி வெஹிக்கல்ஸ் இருக்குது. அதுக்கு கூட எங்களுக்கு சார்ஜ் பே பண்ணி எங்களுக்கு அப்படி கூட போகலும். ஸோ நாங்கள் இப்போ பைக்கை வந்து ஒரு இடத்துக்கு மேலே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நடந்து போகிறோம். நடந்து போகிறதும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோ எடுக்க இயலும் அப்படின்னு சொல்லி நான் நடந்து போனேன். நான் நடந்து போகிற நேரம் பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் தூரமாக இருக்குது. நான் சொன்னேன் என்னால் இயலாது. ஸோ நடந்து போகிறதுக்கு நாங்கள் இன்னொரு 3 வீலர் சரி சார்ஜ் பண்ணி போவோம்னு சொல்லி பைக்கை போட்ட இடத்துல மறுபடியும் போயிட்டு பைக் எடுக்கலான்னு சொல்லி அந்த இருந்த இடத்துல இருந்து 3 வீலர் ஒன்று பிடிச்சி போகிறோம். அந்த 3 வீலுக்கு வந்து 500 ருபீஸ் எடுத்தாங்க.
நாங்கள் நினச்சோம் பைக் பார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த Ambuluwawa Tower வந்து பக்கத்துலேயே ஆயிக்கும்னு சொல்லிட்டு தான் பைக்கை ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல பார்க் பண்ணினோம். இருந்தாலும் அதுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு மேலே போக இயலாது. என்ன சொன்னால் அவ்வளோ பெரிய ஒரு மலை, நடக்க முடியும்னு சொன்னால் பெட்டர், இருந்தாலும் நடக்கிறது வந்து கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் நான் வந்து மறுபடியும் அங்கிருந்து ஒரு 3 வீல் எடுத்து
அந்த டவருக்கு போகிறோம். நெக்ஸ்ட் இந்த இடத்துல இறங்கிட்டு
இந்த இறங்குற இடத்துல வந்து Ambuluwawa டவருக்கு ஏறுற என்ட்ரன்ஸில் வந்து ஊஞ்சல் இருக்குது. அந்த ஊஞ்சலோட ப்ரைஸ் எப்படின்னு சொன்னா கப்பல்ஸ்க்கு வந்து 4500 இருக்கிறாங்க, சிங்கிளுக்கு வந்து 2500. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னாக்கா அது 1600 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் நாள். அந்த கிறிஸ்மஸ் நாள் அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ஊஞ்சலில் வந்து போகல. எனக்கு அது பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாயிக்குது. அந்த ஊஞ்சல்லேருந்து தள்ளி விட்டு அந்த மலைக்கு கீழே பார்க்கும்போது பயம். ஸோ நான் அந்த ஊஞ்சலில் போகல. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் அந்த Ambuluwawa டவருக்கு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வரணும். இப்போ நடந்து வந்தாச்சு. இதுதான் அந்த Ambuluwawa Tower. And இந்த Ambuluwawa டவருக்கு பக்கத்துலேயே நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. குதிரை, அதுக்கப்புறம் வந்து போனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்பு கேம்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது. குதிரையில் போகிறோன்னு சொன்னாக்கா சிங்கிளுக்கு வந்து 1000, கப்பல்ஸ்க்கு வந்து 2000 சார்ஜ் பண்ணுறாங்க. போனியில் போகிறோன்னு சொன்னா சிங்கிளுக்கு வந்து 300, கப்பல்ஸ்க்கு வந்து 600 வந்து இந்த மாதிரி ஒரு சார்ஜஸில் போகுது. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இந்த Tower உள்ளுக்கு போகணும். அந்த Tower உள்ளுக்கு போகிறதுக்கு இதுதான் என்ட்ரன்ஸ். இது உள்ளுக்கு ஒரு சைடில் போனோம்னு சொன்னாக்கா டூரிஸ்ட் வாங்கக்கூடிய மாதிரி ஒரு ஷாப் இருக்கும். அதுக்கு அடுத்த சைடில் வந்து ஸ்டெப் இருக்கும். அந்த ஸ்டெப் வழியால் தான் ஏறி இந்த டவருக்கு மேலே போகணும். இந்த டவருக்கு ஸ்டெப் வந்து ஏறுறதுக்கு ஸ்டெப் வந்து கொஞ்சம் விரிசலாக கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அதில் வந்து தாராளமாக பேத்துக்க ஏறும். அதுக்கடுத்து போகிற ஃப்ளோரோல் வந்து சின்னதாக இருக்கும். ஒருத்தங்களுக்கு ஒரு கால் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதனால வந்து நான் ஒரு லிமிட்ல வந்து ஏறினத்தோட அதுக்கு மிச்சம் நான் போகல. இருந்தாலும் ஹபி வந்து கூப்பிட்டாங்க, வாங்க வந்ததுக்காக டவருக்கு உச்சியிலேயே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் எனக்கு அந்த அளவுக்கு போகிறதுக்கு தைரியம் இல்லை உண்மைக்கு. ஸோ எனக்கு அது பார்க்கும்போது காலெல்லாம் கூசுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. இது வந்து ஒரு அளவு போன இடத்துல வச்சு நான் ஒவ்வொரு ஸ்டெப் வந்து வியூ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். உண்மைக்குமே பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பே பண்ணுற டிக்கெட் சார்ஜஸ், இதுக்கு வாரத்துக்காக என்ட்ரன்ஸ் டிக்கெட் சார்ஜஸை வச்சு இந்த இடத்த பார்க்கும்போது ரொம்பவுமே ஒர்த்தாக இருக்கும். அந்த அளவுக்கு பொறுமதியான ஒரு இடம் தான். குறைந்த ஒரு டிக்கெட் சார்ஜஸில் வந்து பொறுமதியான ஒரு இடம் பார்க்கக்கூடிய ஒரு இது வந்து தான். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு ஃப்ளோருக்கு போயிட்டு நான் எடுத்த வியூ வந்து தான் இது காட்டியிருக்கிறேன், எந்த மட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லி. இதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது வானத்தை வந்து எங்களோட கையில் தொட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வானத்துக்கு பக்கத்துலேயே நெருங்கின மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இருந்தாலும் நான் உச்சி வரைக்கும் போகல, நான் எந்த அளவுக்கு போய்த்திக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே பெய்த்துட்டு இருக்கும்போது தலையில் அந்த கூரை கூட படுற மாதிரி இருக்கும், ஸ்டெப் கூட சின்னதாக இருக்கும். இந்த மட்டத்தில் வந்து நான் நின்றுட்டேன். இதுக்கு மேலேயும் போகிறதுக்கு வந்து ஹபி வந்து கூப்பிட்டாங்க. இருந்தாலும் என்னால் போகிற அளவுக்கு தைரியம் இல்லை. ஸோ உங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு பார்க்க இயலும். அவ்வளோக்கு நல்லாவே இருக்கு. நான் போன உயரத்துல இருந்து வச்சு பார்க்கும்போது இது வந்து ரொம்பவும் நல்லா இருந்தது. இதுக்கு மேலேயும் நாங்கள் போனோம்னு சொன்னாக்க இதை விட நல்லா இருக்கும்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ பாருங்க, நான் இது கடைசி மட்டத்தில் என்ற எனக்கு ஏழுமான ஒரு அளவில் உயரத்தில் ஏறித்தான் நான் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன். எவ்வளோ உயரத்தில் நான் இருக்கிறேன். இதையும் தவிர்த்து நான் எனக்கு இன்னும் ஒரு 5 ஃப்ளோர் மட்டும் இருக்கும் ஏறுறதுக்கு. அந்த அளவுக்கு ஏறி பார்க்கும்போது அப்போ இன்னும் எப்படி இருக்கும்னு சொல்லி நினச்சி கூட பார்க்க இயலாம். ரொம்பவுமே அழகாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும் வியூ எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் காற்று ரொம்ப பலமாக வீசும், நாங்கள் பறந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் ஆகும். இப்போ உங்களுக்கு இந்த வியூ வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். மறுபடியும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
அந்த සයිඩ් தான் අழகு. ඒ පැත්ත තමයි ලස්සන. එපා ඒක හොඳයි.
இப்போ எப்படியோ கஷ்டப்பட்டு நாம் ஏறி வந்துட்டோம். ஏறி வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு பக்கத்தால் யாராச்சும் போகும் போது அப்படின்னு சொன்னால் காற்றுக்கு சரி நம்ம வீசிப்பட்டு விழுந்துடுவோமோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இப்போ என்னோட யோசனை என்னன்னு சொன்னால், அகைன் வந்து ஸ்டெப் வழியாக எல்லாம் இறங்கணுமே, அது எப்படி இறங்குறதுன்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் நான் சொல்கிற அளவுக்கு பயம் இருக்காது தைரியம் உள்ளவங்களுக்கு.
මං නම් ඉතින් කලින්ම ආවා.
இதுக்கு மேலே நாங்கள் போகல, இவ்வளோ தூரத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
இப்போ வந்து இந்த அம்புலுவாவோட எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஹிஸ்டரியை பார்ப்போம். இது வந்து ஒரு குட்டி தீவில் கொட்டி கிடக்கிற ஆச்சரியங்களோட இருக்கக்கூடிய ஒரு ambuluwawa tower தான். அதாவது வந்து இயற்கையாகவே இந்த டவருக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவத்தை கொண்டிருக்குது இந்த இலங்கையில் வந்து இந்த tower. ஐ சொல்கிற வந்து இது ரொம்பவுமே இதை சுற்றி எந்த சைடில் பார்த்தாலும் ரொம்பவும் அழகாக இருக்கிறதுனால அந்த ஒரு காரணத்துக்காக இது வந்து அழகான ஒரு இடமாக கருதப்படுது ஸ்ரீலங்காவில். அது மட்டும் இல்லாமல் நிறைய டூரிஸ்ட் வந்து போகக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் வந்து இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. இந்த இடத்த பார்த்தாலே மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மனநிறைவையும் கொடுக்கும். அந்த அளவுக்கு டூரிஸ்ட் மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இடம் எப்படி வந்துச்சு, யாரால் இது இடம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஸ்கூலில் சிலபஸ் புக்கில் நாங்கள் படிச்சிக்கிறோம். அதாவது வந்து நான்காம் புவனேகபாகு மன்னன் தான் இப்படி ஒரு பாறையை வந்து கண்டுபிடிச்சிக்கிறாரு. அந்த பாறைக்கு மேலே தான் இந்த ambuluwawa tower வந்து கட்டிக்கிறாங்க. இந்த டவரோட ஃபீட் வந்து எப்படின்னு சொன்னாக்கா 365 அடி உயரத்தில் இருக்குது. 365 அடி உயரம்னு சொன்னாக்கா எங்களுக்கு நினச்சி கூட பார்க்க இயலாத அளவு அவ்வளோ உயரமான ஒரு இடமா தான் இருக்குது. இது வந்து எப்படின்னு சொன்னாக்கா கம்பளையிலிருந்து வாரேன்னு சொன்னாக்கா 4 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது. இதுல வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதாவது வந்து நான் உங்களுக்கு முன்னுக்கு வீடியோல நான் உங்களுக்கு காட்டுறேன். அது என்னன்னு சொன்னாக்கா 4 மத ஸ்தலங்களும் வந்து ஒரே இடத்துல வந்து இருக்குது. அதுவும் ரொம்பவும் பார்க்க ஒரு அழகாகவும் அது மட்டும் இல்லாம வியப்பாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மலை பகுதியில வந்து 80 வகையான தாவர குடும்பங்களும் 200 வகையான தாவர வகைகளும் இருக்கக்கூடிய பசுமையான காடுகளால சூழப்பட்ட ஒரு இடம் தான் அம்புலுவாவ மலைச்சிகரம். கிழக்குல வந்து இலங்கையில மிக உயரமான பீதுருதலாகல மலையினால, மேற்கு பகுதியில சிவனொளி பாத மலையினாலும், வடகிழக்குல நக்கில்ஸ் மலைத்தொடராலும் சூழப்பட்டிருக்கிறது இந்த ambuluwawa tower. இன்னும் இதில் ஸ்பெஷல்ஸ் இருக்குது, நான் அடுத்தடுத்து ஸ்டெப்பில் சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து அதே அந்த அம்புலுவாவ டவரோட ஒட்டி இன்னொரு பில்டிங் இருக்குது. அதுக்கு தான் நான் இப்போ ஏறிட்டிக்கிறோம். இதிலிருந்து பார்த்தா எப்படி அந்த ambuluwawa tower வியூ விளங்கும்னு சொல்லி. ஆனால் இதெல்லாம் என்ன ரீசனுக்காக கட்டிக்கிறாங்கன்றது எனக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாகவே இருக்குது. அதோட சேர்த்து இதில் ஒரு பெல் ஒன்று இருக்குது. அது அடிக்க விடுவாங்களா இல்லையான்றதை தாண்டி நான் போய்த்து அடிச்சிட்டேன். எப்படின்னு சொன்னாக்கா அதை அடித்த சத்தத்துக்கு வந்து மற்ற மற்ற ஆட்களும் வந்து அடிக்கிறாங்க. இருந்தாலும் யாரும் எதுவும் சொல்லலை, அடிக்கிறதுக்காகத்தான் வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதுல இருந்து நாங்கள் அந்த அம்புலுவாவ டவரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி விளங்குறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு எப்படி விளங்குறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
බලන්න ඉර වෙලා ඉන්න විදිය.
අපි අර
මොල්ල මොල්ල මොල්ල.
மொல்ல மொல்ல. ஆ போது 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 போது.
இப்போ ஓகே, ஆசைப்பட்ட மாதிரி பெல் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு அந்த பில்டிங்லேருந்து இறங்கி மற்ற இன்னும் ஒரு சைடில் ambuluwawa டவருக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு பில்டிங் இருக்குது. அதோட ஒட்டி ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளம் வந்து இரட்டை குளங்கள் மற்றும் தாவர பூங்காக்களை தனித்துவமான அம்சங்களை பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி தான் அந்த குளம் இருக்குது. நான் சொன்ன மதஸ்தலங்கள் வந்து இதுதான் பாருங்க. பள்ளி, கோயில், விஹாரே, அதுக்கப்புறம் சர்ச், இந்த மாதிரி இருக்குது. அதோடய ஒட்டிக்குது தான் இந்த பில்டிங். இந்த பில்டிங்லேயும் நாங்கள் ஏறி பார்ப்போம். இந்த பில்டிங் வந்து இந்த பில்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்டெப் வந்து எப்படின்னு சொன்னால் அதை விட சின்னது. நாங்கள் ambuluwawa டவருக்கு மேலே ஏறுறதை விட ரொம்பவும் சின்னதாக இருக்குது. இருந்தாலும் இதுலேயும் ஏறி பார்ப்போம்னு சொல்லி இந்த இதில் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் ஸ்டெப் வழியாக ஏறுறதும் நடக்கிறதும் தான் ரொம்பவுமே இருக்குது. இருந்தாலும் அது ரொம்பவும் ஜாலியாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி ஒரு vlog வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் ஏறினதுக்கு அப்புறம் இதிலிருந்து பார்க்கும்போது அந்த ambuluwawa tower வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்ப்போம்.
எப்படி எல்லாம் பார்த்தேன். என்ன பன்சல் நினைச்சு பார்த்துருப்பாங்க எல்லாரும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த tower வந்து குளிரான காலங்களில் வந்து, அதாவது வந்து டிசம்பர், ஜனவரி அந்த மாதிரி காலங்களெல்லாம் வந்து பனியால் மூடப்பட்டு மேகங்கள் கூட இருக்கிற மாதிரி, மேகங்களுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி தான் இது வந்து காட்சியளிக்கும் வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு. என்ன சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது பெருசா காட்டு. ஓ இது அது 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 மாதிரி இதுவும் பெருசப்பா. உனக்கு ரொம்ப நல்ல ஏச்சு போடு உனக்கு. இந்த பாரு, இது எவ்வளவு சின்ன கிட்ட. அதுதான்.
அது மட்டும் இல்லாமல் இதனை வந்து அழகூட்டுறதுக்காக மலை சிகரத்தில் வந்து ஒரு உச்சியில் வந்து புத்தர் சிலை ஒன்று இருக்குது. அந்த உச்சியில தான் அந்த புத்தர் சிலை இருக்குது. அதை வந்து இயற்கையிலேயே எல்லாருக்கும் ஈர்க்கக்கூடிய ஒரு புத்தர் சிலையாக தான் வடிவமைச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பாருங்க, அந்த பில்டிங்ல இருந்து இந்த ambuluwawa டவரை எப்படி வியூ இருக்கிறேன்னு சொல்லி பாருங்க, எந்த அளவு உயரத்தில் இருக்கேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த பில்டிங்ல இருந்து இறங்கி அதுக்கடுத்து இன்னும் ஒரு பில்டிங் இருந்துச்சு. அந்த பில்டிங்ல இருந்து இறங்கி இன்னும் ஒரு ஸ்டெப் வழியா ஏறக்கூடிய ஒரு கிரவுண்ட் மாதிரி ஒரு இடம் ஒன்று செஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துக்கும் வந்து பார்த்தோம் சொன்னா எல்லாமே சுத்தி வர இயற்கையை வந்து அழகூட்டக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது. இயற்கையை வந்து நேசிக்கிறவங்களுக்கு, nature ஐ வந்து ரொம்பவும் நேசிக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவுமே ஒரு பிடிச்ச ஒரு இடமா தான் இருக்கு. என்ன கேட்டேன்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொன்னா டைம் போறதும் தெரியா, இந்த இடத்த விட்டு போகணும்னு கூட அப்படி ஒரு ஐடியாவும் வராது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில வர நேரம் வந்து ஒரு பாம்பை கழுத்துல போட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு விருப்பம்னு சொன்னா எங்களோட கழுத்துலேயே மாட்டிக்கிட்டு அப்படி போட்டோ எடுக்கலாம், அப்படியெல்லாம் செய்யலாம். இருந்தாலும் நான் வந்து தூரத்துல இருந்து என் ஹபிட்ட சொல்லி இந்த வீடியோ வந்து எடுத்திக்கிறேன் பாம்பு காட்டுறதுக்காக.
அப்படி வந்து தொட்டு தொட்டெல்லாம் பார்க்குறாங்க. எனக்கு பார்க்கும்போது பயமாயிக்கு. ஸோ நான் தூரத்தில் இருந்து தான் பார்த்துட்டு இருந்தேன், வீடியோ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் போகிற வழியை மறுபடியும் நான் த்ரீவீலில் வந்ததுனால சரியாக வார வழியை வந்து வீடியோ எடுக்க கிடக்கல அப்படின்னு சொல்லி தான் நான் இப்போ போகும்போது சரி அந்த வீடியோ சரியானுவோம்னு சொல்லி நடந்து போய் திட்டிக்கிறேன். நடந்து போகிறதுன்றது ஓகே, ஏன்னு சொன்னாக்கா மலையில் கீழால் இறங்குறது வந்து ஓகே, இருந்தால் ஏறுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்ன்றதுனால தான் பாதி வழியில் த்ரீவீல் பிடிச்சி வந்துட்டோம். இப்போ நான் வந்து போகிறது வந்து முழுக்க நடந்து தான் போகிறதுக்கு ரெடியாகி இருக்கிறேன். அண்ட் இந்த இடத்துக்கு வரக்கூடிய சரியான ஒரு டைம் எப்படின்னு சொன்னாக்கா 3 மணிக்கு பிறகு வந்தால் பெட்டராக இருக்கும். என்ன கேட்டால் நான் சொல்கிற ஒரு டைம் தான். ஏன்னு சொன்னா சூரியன் வந்து மறைஞ்சிட்டு போகிற நேரம். அப்போ அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு டவருக்கு ஏறுறதா இருக்கட்டும், இந்த மலைக்கு மேலே ஏறுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு அந்த கிளைமேட் வந்து ஒத்து போகிறதா இருக்கும். அப்படி இல்லாமல் சொன்னால் மார்னிங் மாதிரி வந்தோம்னு சொன்னா சூரியன் உச்சிக்கு வர நேரம் வந்து அப்படியே வரும்போது எங்களுக்கு ரொம்ப டயர்டாகும், அப்படி ஏறுறது கஷ்டம், எங்களுக்கு சூரியன் வந்து கண்ணுக்கு கூசுற மாதிரி இருக்கு. ஸோ அந்த காரணங்களுக்காக வந்து 3 மணிக்குள்ள வந்தேன்னு சொன்னா அந்த டைம் வந்து ஓகே ஆயிருக்கு. 5 o'clock வந்து க்ளோஸ் பண்றாங்க. இதை வந்து 5 மணிக்கு மூடுறாங்க. அதுக்குள்ள ஒரு 3 மணிலிருந்து ஒரு 5 மணி வரைக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப அழகா நிதானமா பொறுமையா பார்த்துட்டு போக இயலும்.
மேல.
போயிட்டு அங்கனைக்கு 5 மணி போற வாராக்கள் வருவாங்களே, எவ்வளவு தூரம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துலேருந்து நாங்கள் கீழே மட்டத்தை பார்க்கும்போது அந்த வீடுகள் வந்து எப்படின்னு சொன்னால் சின்ன சின்னதாகவே எங்களுக்கு காட்சி அளிக்கும். அந்த இதைத்தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் Ambuluwawa டவருக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் போனது தான். ஸோ அதை வச்சு தான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேத்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு பர்சனலாக இந்த இதில் போனதில் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஓகே, நாங்கள் Ambuluwawa டவர்லேருந்து வெளியாகிட்டோம். வெளியாகி அப்படியே வீட்டுக்கு வர வழியில் கேசிசிக்கு போயிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து நாங்கள் வெளியில் போன நாள் வந்து கிறிஸ்மஸ் டே. ஸோ ரொம்பவும் எல்லா இடமும் ஸ்பெஷலாக இருந்தது. கேசிசியில் வந்து கிறிஸ்மஸ்க்காக அலங்கரிச்சிக்கிறாங்க. அந்த இடத்தையே நான் வீடியோ எடுத்துட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு அந்த கேசிஸ்லேயும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் இன்னைக்கு பார்த்த ஒரு vlog. இந்த vlog வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் ஒரு அழகான யூனிக்கான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை until then take care, bye bye.